ஹலோ நண்பர்களே, குவைத்தில் வாகனத்தில் இனிமேல் முன்னாடி இருக்கிறவங்க கட்டாயமாக சீட் பெல்ட் வந்து அணிஞ்சிருக்கணும். அப்படி அணியலைன்னா போலீஸ்லாம் ஃபைன் போட மாட்டாங்க, உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃபைன் அப்படிங்கிறது விழும். ஃபோன் யூஸ் பண்ணாலுமே இதே கதை தான். என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஒரு சின்ன பையன் ஒரு வெளிநாட்டவரை தாக்கி கொள்ளையடிக்க முயன்றிருக்காங்க. குவைத்தினுடைய ஜாரா போலீஸ் அவரை துரிதமாக செயல்பட்டு கைது செய்திருக்காங்க. குவைத்தில் என்ன நடக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது, வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தினுடைய பாலைவன பகுதிகளில் குவைத் அவுட்டர் ஏரியாவில் வாகனத்தை ஓட்டக்கூடியவங்க ஸ்பீடு லிமிட்டு என்னவோ அந்த லிமிட்டுக்குள்ளே வாகனத்தை ஓட்டுங்க, அதிக வேகத்தில் போகாதீங்க அப்படின்ட்டு குவைத்தினுடைய போக்குவரத்து துறையால் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. 3 வாகன விபத்தில் 4 வெளிநாட்டவர்கள் படுகாயம் அடைஞ்சு குவைத்தினுடைய அரசு மருத்துவமனைகளில் வந்து சிகிச்சை பெற்று வருவதாக சொல்லியிருக்காங்க. எல்லாமே கப்து ஏரியாவில் நடந்த வாகன விபத்துகள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ வாகன ஓட்டிகள் முடிந்த வரைக்கும் குவைத்தில் எந்த ஸ்பீடில் ரோடில் வந்து போட்டிருக்கோ அந்த ஸ்பீடில் மட்டும் போங்க, அதிக வேகத்தில் போகாதீங்க. அடுத்த தகவல், குவைத்தில் 90% போதைப்பொருள் கடத்தல் அப்படிங்கிறது குறைஞ்சிருக்கு. குவைத்தில் இப்போ போதைப்பொருள் கிடைப்பது அப்படிங்கிறது ரொம்பவே அரிதாக இருக்குது அப்படின்ட்டு உள்துறை அமைச்சர் வந்து தெரிவிச்சிருக்காங்க. நான் பதவியேற்கும் பொழுது குவைத்தில் வந்து போதைப்பொருள் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு நெட்வொர்க்காக இருந்ததை கண்டுபிடிச்சு குவைத்தினுடைய அமீரினுடைய உச்சபட்ச உத்தரவுகள் அதிகாரங்களை பயன்படுத்தி மிகப்பெரிய அளவில் செக்யூரிட்டி செக்கிங்லாம் வந்து பண்ணி இந்த போதைப்பொருள் கடத்தல் அப்படிங்கிறத வந்து முறியடிக்கப்பட்டிருக்கு. இன்னும் 10% இருக்குது. இதற்கு கடுமையான தண்டனைகள், குவைத்தில் போதைப்பொருள் வழக்கில் சிக்கினாலே மரண தண்டனை விதிக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி தற்பொழுது ஒரு சுகாதார அமைச்சர் நிகழ்விற்கு பிறகு பேட்டியாளர் சந்திப்புகளில் வந்து சொல்லியிருக்காங்க. குவைத்தில் பொறுத்த வரைக்கும் போதைப்பொருள் கடத்தல்கள், போதைப்பொருள் சம்பந்தமான செயல்பாடுகளில் ஈடுபடுற வெளிநாட்டவர்கள் சின்ன தவறாக இருந்தால் ஊருக்கு அனுப்பி வைக்கப்படுறாங்க. பெரிய தவறாக இருந்துச்சுன்னா கடுமையான சட்ட நடவடிக்கைகள் மரண தண்டனை வரைக்கும் வந்து கொடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க இந்த செய்தியில். அடுத்த தகவல், குவைத்தினுடைய ஜஹரா ஏரியாவில் ஒரு சிறுவன் வந்து வெளிநாட்டவரை தாக்கி அவர்கிட்ட பணத்தை பறிக்க முயன்றிருக்காங்க. அந்த ஏரியாவில் ரோந்து பணியில் இருந்த போலீஸ் அதை பார்த்துட்டு உடனடியாக அந்த சின்ன பையனை கைது செய்து சிறையில் அடைச்சிருக்காங்க. மேலதிக விசாரணைகள் தற்பொழுது தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. அவர் யார், அவருடைய விவரங்கள் வந்து இன்னும் வெளியிடப்படலை. குவைத்தை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டவர்களாக இருக்கட்டும், அரபிகளாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இந்த மாதிரி கொள்ளை சம்பவங்கள் ஏதாவது உங்களுக்கு நடக்கு அப்படின்னா உடனடியாக 112 அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிடுங்க. அந்த இடத்திற்கு உடனடியாக போலீஸ் வந்து வந்துடும். அதே போல் பக்கத்தில் இருக்கிறவங்கள துணைக்கு வந்து கூப்பிட்டுக்கோங்க, பிரச்சனையே இல்லை. இந்த மாதிரியான நபர்களை நாம் தான் எதிர்கொள்ளணும். அடுத்த தகவல், குவைத்தில் இனிமேல் வாகன ஓட்டிகளாக இருக்கிறவங்க வாகனத்தில் போகும்பொழுது சீட் பெல்ட்டை வந்து கட்டாயமாக அணியணும். பக்கத்தில் முன் சீட்டில் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் சீட் பெல்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கட்டாயம். இதை தவறக்கூடிய வெளிநாட்டவர்களுக்கு கடுமையான போக்குவரத்து அபராதங்கள் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஆட்டோமேட்டிக்காக வந்து நடக்கும். குவைத்தில் தற்பொழுது ஏஐ தொழில்நுட்ப கேமராக்கள் வந்து குவைத் முழுவதும் பொருத்தப்பட்டிருக்கிறதால நீங்கள் போகும்பொழுது அந்த இடத்துல போலீஸே இல்லைனாலும் உங்களுக்கு அந்த கேமராவில் பதிவாக இருக்கிறத பொறுத்து உங்களுக்கு ஃபைன் போடப்படும். இதே தான் மொபைல் ஃபோன் யூசர்ஸ்க்கும், மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணக்கூடியவங்க வாகனத்தில் போய்கிட்டு இருக்கும்போது யூஸ் பண்ணுறவங்களுக்கும் இதே நிலைமை தான். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஃபைன் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க.
200 தினார் சம்பளம் வாங்கிட்டு நம்ம 50 தினார் 60 தினார் மாதம் ஃபைன் கட்ட முடியாது. வீடியோ பார்க்குறவங்க குவைத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை அனுப்பிவிடுங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.